Pandian ஸ்டோர்ஸில் இன்றைக்கான ப்ரோமோ என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து கதிருக்கு வந்து லோன் விஷயத்துக்காக சைன் போட்டுடுறாங்கல்ல, அந்த விஷயம்லாம் மயிலோட அம்மாவுக்கு தெரி தெரிஞ்சிடுது. ஏன்னா அது மயிலே தான் சொல்லியிருந்திருப்பாங்க. அந்த விஷயமும் தெரியுது. அப்புறம் செந்திலுக்கு வேலை கிடச்ச விஷயம்லாம் அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி உறுத்தலாகவே இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சும் நம்ம ஏன் இப்படி சும்மா இருக்கணும், நம்ம பொண்ணு வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி போதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாண்டியன்கிட்டயே வந்து கேட்கலான்னு வராங்க. என்ன என்ன சம்மந்தி நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியா? கா கதிர்க்கும் நீங்கள் இந்த மாதிரி இருபது லட்ச ரூபா கொடுக்குறீங்க, அவங்களுக்கும் செந்திலுக்கும் ஒரு வேலையை செட்டில் பண்ணி கொடுத்துட்டீங்க. சரவணன் மட்டும் என்ன உங்களுக்கு பார்த்தா இலக்காரமாக தெரியுதா? அப்புறம் என் பையனும் என் மாப்பிள்ளையும் ரோட்டில் ஏன் நிற்பாங்க? நீங்கள் அவனையும் ஏதாவது பண்ணி இது பண்ணணும் இல்லையா? இல்லைன்னா ஒன்று வேலை பண்ணுங்கள், கடையை சரவணன் பேரில் எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு பாண்டியனுக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுது. பழனிக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு சரவணன் கிட்ட போய் சொல்கிறாங்க, இப்படி உன் உன்னுடைய மாமியார் வந்து இந்த மாதிரி அப்பா கிட்ட வந்து கத்துறாங்கன்னு சொல்லிட்டு. அதை கேட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. சரவணன் வந்து அந்த இடத்துல வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு அடுத்து வர்ற ப்ரோமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.